வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் உள்ள நாட்டு பன்னீர் ரோஸை பற்றி பார்க்க போகிறோம். நாட்டு பன்னீர் ரோஸில் எவ்வளவு மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ தெளிவாக சொல்ல போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் பயன்கள் என்னென்னா, ரோஸ் வாட்டர் நம்ம வீட்டிலே செய்யலாங்க. ரோஸ் ஒரு பத்து பதினஞ்சு ரோஸை நம்ம பறித்து அதை நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணிடணும். இல்லைன்னா அதில் சின்ன சின்ன புழுக்கள் இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு மிதமான சூட்டு வெந்நீரில் கொதிக்க வச்சு அதை நம்ம இந்த தண்ணியை இறக்கி ஆற வச்சுட்டு ஒரு மறுநாள் ஒரு ஒரு அஞ்சாறு மணி நேரம் அப்படியே வச்சிடணும். அந்த ரோஸ் வாட்டரில் அந்த தண்ணி இருக்கணும். அதன் பிறகு அந்த தண்ணியை நீங்கள் வடிகட்டி ஒரு பாட்டிலில் வச்சுட்டு அதை நீங்கள் இரவு நேரங்களில் மூஞ்சிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சந்தனத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இரவு நேரத்தில் மூஞ்சியில் அப்ளை பண்ணிங்கன்னா கண்ணில் உள்ள புள்ளி, க கண்ணில் உள்ள கருவளையங்கள், முகத்தில் உள்ள சின்ன சின்ன புள்ளிகள் இது எல்லாமே போய் முகம் பார்க்குறதுக்கு ரொம்ப பொலிவாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா ஒரு வசீகரமாக இருக்கும் முகம். அதுக்கு வந்து இந்த ரோஸ் வாட்டரானது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா paneer rose tea. Paneer rose tea எப்படி போடுறதுன்னா, அந்த பன்னீர் ரோஸோட இதழ்கள்லாம் எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அதை வெந்நீரில் போட்டு சுட வச்சு, மிதமான சூட்டில் சுட வச்சு அதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அப்படி நீங்கள் குடிச்சிங்கன்னா வாயில் உள்ள புண்ணு, வாயில் உள்ள துர்நாற்றங்கள், ரத்த ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வயிற்றில் வலி, இது எல்லாத்தையுமே பன் பன்னீர் ரோஸ் டீயானது ரொம்ப சுத்தப்படுத்துது. அற்புதமான ஒரு டீ இது. இதை வந்து தினசரி நீங்கள் சாப்பிட்ணும். சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மூணாவது, உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு இந்த ரோஜா இதழானது ரொம்ப சூப்பர். ரோஜா இதழை சுத்தம் பண்ணிவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல அதை ஒரு ரெண்டு மூணு பூக்களை நம்ம மென்று சாப்பிட்டோம்னா இந்த உடல் சூட்டானது நம்ம குறைச்சி உடலை கரெக்டான டெம்பரேச்சரில் உடம்பை வச்சுருக்கிறதுக்கு இந்த ரோஜா இதழ் ரொம்ப அற்புதமான ஒரு மருந்தாக இருக்குது. நாலாவது பயன் என்னென்னா, இந்த ரோஜா இதழ் ஃபேஸ் பேக் போடுவாங்க. அதாவது முகத்தில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள், தழும்பு, கரும்புள்ளி, சில பேருக்கு அம்மைகள் போட்டிருக்கோம், அந்த தழும்பெல்லாம் மறையாமல் இருக்கிறதுக்கு இந்த ரோஜா இதழ் வந்து ஃபேஸ் பேக் மாதிரி போடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, ரோஜா இதழ், பசும்பால் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி முகத்தில் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் முகத்தை சுத்தம் பண்ணலாம். இல்லைனா குளிர்ந்த தண்ணியில் நீங்கள் முகத்தை வாஷ் பண்ணலாம், இல்லை குளிச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா முகத்தில் வந்து முகம் ரொம்ப பொலிவாக இருக்கும். முகத்தில் உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது சரி பண்ணிவிடும். நல்லா பார்க்குறதுக்கு நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த ரோஜா பூவானது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அஞ்சாவது என்ன பயன்னா, பன்னீர் ரோஜா இதழ், ஆவாரம்பூ இது ரெண்டையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அது கூட நெய் சேர்த்து நம்ம உள்ளுக்குள்ளே சாப்பிட்டு வரணும். எப்போ வேணாலும் சாப்பிடலாம். சாப்பாடு சாப்பிட்டதுக்கு ஒரு மணி நேரம் கழித்து அதை நம்ம சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உடல் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக மாறிடும். உடல் நல்லா கலர் கொடுக்கும். உடம்புல வந்து சில பேருக்கு இந்த துர்நாற்றங்கள் ஏற்படும். அந்த மாதிரி நாற்றங்கள்லாம் வராது. வியர்வை காலங்களில் துர்நாற்றம் வரும், அதெல்லாம் வராது. உடம்பு நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக பொலிவாக இருக்கும். கருப்பாக உள்ள இடங்கள்லாம் கூட கொஞ்சம் மாறி வரும். தோல் தோல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் கிளியர் ஆகிறதுக்கு இந்த ரோஜா இதழானது சூப்பராக இருக்கும். ஆறாவது பயன் பார்த்திங்கன்னா, உடல் எடை குறைக்கிறதுக்கு இந்த ரோஜா இதழ் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரோஜா இதழ், நெய் ரெண்டையும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு ஒன் ஹவர் கழித்து டீ, காஃபி இது சாப்பிடணும். அந்த மாதிரி ரெகுலராக ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு செஞ்சு வந்தாங்கன்னா உடல் எடை குறையிறது நமக்கே தெரியும். அந்த கொழுப்புகள் அதிகம்னால பின்பக்கம் வயிறெல்லாம் ரொம்ப சதை அதிகமாக தொங்கும். அந்த மாதிரி உள்ளவங்களாம் இந்த மாதிரி முறையை பயன்படுத்தினாங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
ஏழாவது பயன் என்னென்னா ரோஜா இதழ் பொடி. ரோஜா இதழ் பொடி எப்படி செய்யணும்னா, ரோஜா இதழ்களை வெயிலில் காய வைக்காமல் நிழலில் காய வச்சு நல்லா மொறுமொறுன்னு ஆன பிறகு அதை ஒரு மிக்சியில் போட்டு நீங்கள் பவுடரை எடுத்துக்கணும். அதில் கூட அந்த பவுட்ரு கூட கடலை மாவு, பாசிப்பருப்பு மாவு ரெண்டையும் சேர்த்து நீங்கள் உடம்பு குளிக்கும்போது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே தேய்ச்சி குளிச்சு வந்தீங்கன்னா உடம்புல ஏற்பட்ட எந்த பிரச்சனை, அரிப்பு, சொறி சிரங்கு, படை, இந்த மாதிரி இந்த அக்கல் சைடு மறைவான இடங்கள்லாம் நிறைய பிரச்சனைகள், அரிப்புகள் ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ரோஜா பூ பொடியை நம்ம உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சு வந்தோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உடம்புக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். எட்டாவது பயன் என்னென்னா ரோஜா இதழ் தைலம். ரோஜா இதழ் தைலம் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாம். இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா ரோஜா இதழ் தைலம் கிடைக்கும். பாட்டிலில் வச்சுருப்பாங்க, சின்னதாக இருக்கும். அந்த தைலத்தை நம்ம வாங்கிட்டு வந்து அதை எது எதுக்கு பயன்படுத்துறதுன்னா, காதில் ஏற்பட வலி, காதில் உள்ள அந்த குத்தல், காதிலேருந்து சீல் வடிதல், ஈரல்கள் பல்வலி, ஈரல்கள் சீல் வடிதல், பல்லில் வந்து வலி ஏற்படுறது, இந்த மாதிரி காது, பல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாத்தையுமே இந்த ரோஜா இதழ் தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நாளடைவில் குறைஞ்சி வரும். வாயில் உள்ள அந்த துர்நாற்றங்களையும் சுத்தமாக கிளியர் பண்ணி உங்கள் வாயிலேருந்து எந்த ஒரு வாசம் துர்நாற்றமும் இல்லாமல் தே வாய் சுத்தமாக இருக்கும். பேசும்போது மற்றவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த ரோஜா இதழ் தைலமானது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஒன்பதாவது பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஜா இதழ் குலுக்கந்து. ரோஜா இதழ் குலுக்கந்து வீட்டிலேயே செய்யலாம். ரோஜா இதழ் குலுக்கந்து எப்படி செய்கிறதுனா, ரோஜா பூக்களை பறித்து அந்த சுத்தம் பண்ணிடணும். அதில் பூச்சிகள் இருக்கும். அந்த வாசத்துக்கு சுத்தமாக பண்ணிவிட்டு அதை வந்து அந்த ரோ இதழ்கள் எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி கழுவிடணும். கழுவி கொஞ்சம் நேரம் காய வச்சிடணும். தண்ணியெல்லாம் காஞ்ச பிறகு தேனும் ரோஜா ரெண்டையும் ஒரு பாட்டிலில் தான், கண்ணாடி பாட்டிலில் தான் போட்டு ஊற வைக்கணும். வேறு எதுவும் பிளாஸ்டிக்கில் எதுவும் போடக்கூடாது. ஒரு ரெண்டையும் ஒரு ஒரு இருபத்தஞ்சி பூனா ஒரு அரை கால் லிட்டர் தேன் இல்லை அரை லிட்டர் தேன் அளவுக்கு ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். ஊற ஊறின பிறகு ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் கழித்து அதை எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதை டெய்லி ஒரு பாட்டிலில் வச்சு டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாப்பிட்டு வரணும். அது மாதிரி சாப்பிட்டு வந்தாங்கன்னா பல பிரச்சனைகள், உடம்புல பல பிரச்சனைகளுக்கு அது முக்கிய தீர்வாக இருக்குது. கை கால் சோர்வு, ரத்தம் அழு ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, ரத்த அழுத்தம் உள்ளவங்க, அதுக்கப்புறம் உடல் வந்து எப்போதுமே சோம்பேறித்தனமாக இருக்கும், அந்த மாதிரி உள்ளவங்க, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இந்த ரோஜா இதழ் குலுக்கந்தானது ரொம்ப ஒரு அற்புதமான தீர்வாக இருக்குது. ரோஜா இதழ் தே இதழ் இதழ் மற்றும் தேனானது இதயத்துக்கு வலுப்படுத்துறது, நல்லா ஒரு வலிமை தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. மூளை மூளைச்சூடு உள்ளவங்க, குடல் புண் உள்ளவங்க, வயிற்றில் அல்சர் உள்ளவங்க, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இந்த குல்கந்து நல்ல தீர்வாக இருக்குது. வயதானவர்கள் வந்து காலில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பலன் இல்லாமல் அப்படியே காய் கை காலெலாம் நடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்கள்லாம் இதை ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ரொம்ப நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். குல்கந்து உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக இருக்குது. நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடக்கும். எப்படி வேணாலும் வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு அதில் ஆரோ ஆரோக்கியமான விட்டமின்ஸு நிறையா இருக்குது. பத்தாவது பயன் என்னென்னா அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறையா இருக்குங்க. இதில் ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இதனால் பார்த்திங்கன்னா தலைவலி, பித்தம், வாந்தி, மயக்கம், அஜீரண கோளாறு, சுவாச உறுப்புகள் ஏற்படக்கூடிய தொற்று, சிறுநீர்கள் ஏற்படக்கூடிய தொற்று, கிட்னியை சுத்தம் பண்ணுறது, இரைப்பையை சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இந்த ரோஜா இதழ் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடம்புல அவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை மலர் தான் இது. இது வந்து மலர்னு சொல்கிறத விட மூலிகை மலர்னு சொல்கிறது தான் ரொம்ப நல்லது. ரோஜா பூக்கள் நிறையா இருந்ததுன்னா அதை பறித்து சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு தண்ணியில் போட்டு நம்ம மூடி வச்சிடணும். ஒரு இப்போ நிறையா தண்ணியில் ஒரு அஞ்சாறு லிட்டர் தண்ணியில் ஒரு கிலோ அளவுக்கு பூ போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா மிதமான வெயிலில் வச்சு நம்ம எடுத்துடணும். டெய்லி இந்த மாதிரி பண்ணி எடுத்திங்கன்னா அந்த பூவில் உள்ள வாசம்லாம் தண்ணியில் இறங்கி அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வாசமாக இருக்கும். அந்த தண்ணியை நீங்கள் ஒரு பாட்டில்லையோ ஒரு கேன்லேயோ நீங்கள் வச்சுக்கிட்டு ஆலயங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு இந்த பன்னீர் தண்ணியை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி இது வரைக்கும் நம்ம வீடியோவில் இவ்வளோ ரோஜா பூவை பற்றி எவ்வளோ பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற மீண்டும் இதே ஒரு மூலிகை வீடியோவில், விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றிங்க.